மார்னிங் பார்த்த DPSP கிளாஸுடைய கண்டினியூஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா அதில் விதி 45 வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ 46லேருந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விதி 46ல் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கொஞ்சம் பின்தங்கிய நிலையில் இருக்கிற மக்களை முன்னுக்கு கொண்டு வரத்துக்கு தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுக்கணும் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு உருவாக்குனவங்க DPSPயுடைய விதி 46ல் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கான நடவடிக்கையை வந்து அரசு எடுத்துதா அப்படின்னா எடுத்திருக்காங்க, இடஒதுக்கீடு. சரிங்களா? இப்போ கூட கடைசியாக பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எத்தனை பேருக்கு இது ஞாபகம் இருக்கும், எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. எக்கனாமிக்கலி வீக்கராக இருக்கிறவங்களுக்கே வந்து ஃபைனலாக வந்து ஒரு 10% வந்து ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ இந்த ரிசர்வேஷனுங்கிற கான்செப்ட் மூலமாக இதுக்கான நடவடிக்கையை வந்து அரசாங்கம் எடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ DPSPயில் அவங்க சொல்லிட்டு போனதை செஞ்சுருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பட்டியல் இனத்தவர், அதுக்கப்புறம் பழங்குடி இனத்தவர்கள், ஸோ இவங்களுக்கு எதிரான அந்த சமுதாய அநீதி இல்லைன்னா சமூக அநீதியிலிருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கான நடவடிக்கையையும் அரசு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி DPSPயில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை செய்கிறதுக்கு வந்து அரசு வந்து நிறைய சட்டம் போட்டிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தீண்டாமை குற்றச்சட்டம் 1955 வந்தது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து 1976 குடிமை உரிமைகள் சட்டம் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. இந்த தீண்டாமை குற்றச்சட்டம் 1955 1976 குடிமை உரிமைகள் சட்டம் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா 1989 பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது scheduled caste and scheduled tribes prevention of atrocities act அப்படின்ட்டு ஒன்று 1989 கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஆல்ரெடி கொஷினாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 65வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமாக 1990 பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. National commission for scheduled caste and scheduled tribes 1990 உருவாக்கியிருப்பாங்க. 65வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமாக உருவாக்கியிருப்பாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா 2003 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப், இவங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே ஒரு நேஷ்னல் கமிஷன் தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் 2003 என்ன பண்ணாங்கன்னா 2003 அதை ரெண்டாக பிரித்தாங்க. 2003 89வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமாக national commission for scheduled caste அப்படின்னு ஒன்று வந்தது. அதே மாதிரி நேஷ்னல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல்டு ட்ரைப்னு ரெண்டாவது பிரிஞ்சுது. சரிங்களா? ஸோ அதே மாதிரியே பேக்வேர்ட் கிளாஸுக்கும் ஒரு நேஷ்னல் கமிஷனை 1993 உருவாக்குனாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் தான், சரிங்களா? ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன். இதில் மேக்ஸிமம் கொஷின் எப்படி கேட்குறாங்கன்னா இந்த இயர்ஸ் தான் கேட்குறாங்க. இப்போ நேஷ்னல் கமிஷன் ஃபார் பேக்வர்ட் கிளாஸ்னால் இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த வருஷம் தான் கேட்குறாங்க. அதேமாதிரி தேசிய பெண்கள் ஆணையம்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இவ்வளோ தான் இதுலேருந்து கொஷின் கேட்குறாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பண்ணணும்னா பண்ணலாம், பட் நமக்கு அது தேவை கிடையாது. ஜஸ்ட்டு வந்து இந்த இயர்ஸை மட்டும் நல்லா பார்த்துங்க, அது தாராளமாக போதும். சரி, ஓகே. அப்போ national commission for backward class வந்து 1993 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரியே சிறுபான்மையினருக்கான தேசிய ஆணையம்னு ஒன்று 1993 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ சிறுபான்மையினர்னால் என்னன்னு நான் ஏற்கனவே வந்து ஏதோ ஒரு கிளாஸில் சொல்லியிருப்பேன், அடிப்படை உரிமைகளில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அதை பற்றி வந்து நம்ம பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம். நேஷ்னல் கமிஷன் ஃபார் மைனாரிட்டிஸ் 1993. அடுத்து பெண்களுக்கான தேசிய ஆணையம் பார்த்தீங்கன்னா 1992 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபைனலாக வந்து இது வந்து கொஷின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, இதுவும் கேட்டிருக்காங்க, இதுவும் வந்து ஆல்ரெடி கொஷின் கேட்டிருக்காங்க. National commission for protection of child rights. So இது வந்து 2007 ஏற்படுத்துகிறாங்க. அதாவது குழந்தைகள் உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கான தேசிய ஆணையம் 2007 வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துங்க. இதை வந்து பொறுத்துக்க விலை கேட்கலாம், இல்லை ஸ்ட்ரைட்டாகவே வந்து தனியாகவே கொஷினாக கேட்கலாம். ஸோ இந்த சட்டங்கள், அதுக்கப்புறம் இந்த ஆணையங்கள் உருவாக்கப்பட்ட ஆண்டு, இது எல்லாத்தையுமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. DPSPயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அடிக்கடி எடுத்து ரிவிஷன் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதில் நம்ம புரிஞ்சுக்கிற விஷயத்தை விட ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் தான் நிறையா இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் நம்ம மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். ஸோ அப்போ அடிக்கடி எடுத்து நம்ம ரிவிஷன் பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டில் போயிட்டு ஸ்டோர் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது சும்மா எடுத்து பாருங்கள். நீங்கள் மனப்பாடம் கூட பண்ண வேணாம், ஜஸ்ட் எடுத்து அப்படியே சும்மா பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மனசில் பதிஞ்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா விதி 47. விதி 47 என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான முயற்சிகளை அரசு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மக்களுடைய ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான நடவடிக்கைகளையும் அரசு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மதுபானம், அதாவது நம்ம சாராயம் சொல்லுவோம் இல்லையா, இந்த மது, அதுக்கப்புறம் வந்து மற்ற போதை மருந்துகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து தடை செய்கிறதுக்கு அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த விதி 47 சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் அரசு வந்து செஞ்சால் நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க, அதனால் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இந்த விதி 47 இந்திய அரசியலமைப்பை உருவாக்குனவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் தான் இது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து மனப்பாடம் தான் பண்ணணும், வேறு வழி கிடையாது. இது என்னெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக தெரிஞ்சுக்க வேணாம். மேக்ஸிமம் இதுலேருந்து எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா, ஒன்று இந்த ஸ்கீம் இல்லை இந்த ப்ரோக்ராமை கொடுத்துருவாங்க, அதோட வருஷத்தை இந்த பக்கம் கொடுத்துட்டு பொறுத்த சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா எப்படி கேட்பாங்கன்னா அப்ரிவேஷன் மாதிரி கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஹில் ஏரியா டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு இருக்கா, HADPன்னு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இதுக்கான விரிவாக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுவும் பொறுத்துக உள்ள தான் வரும் மேக்ஸிமம். சரிங்களா? ஸோ அப்போ HADPனா ஹில் ஏரியா டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி DPAPனா என்னன்னு கேட்பாங்க, ட்ராட் ப்ரோன் ஏரியா ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் தமிழில் பார்த்துக்கிட்டா கூட போதும். தமிழில் பார்த்துக்கிட்டா அதை வச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ஆனால் இங்கிலீஷில் பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் ஈஸி. சரிங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நாம் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு வேறு ஆப்ஷன் வந்து கிடையாது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப முக்கியம். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 2006 கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது வந்து மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு முயற்சி தான் இது. ஏன்னா இப்போ கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த விவசாயம் சார்ந்த பணிகள் இருக்கும். சரிங்களா? விவசாயம் சார்ந்த பணிகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்கும். மிச்ச நாள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வேலை இல்லாமல் தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா விவசாயம் இருக்கும்போது அதுலேருந்து கிடைக்கிற வருமானத்தை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த விவசாயம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வேலை இருக்காது. அதனால் அவங்களுடைய வாழ்க்கை தரமே வந்து பாதிக்கப்படும். சரிங்களா? சாப்பிட்றதே கஷ்டம் வந்தாலும் வந்துடும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, 100 நாள் வேலைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. ஸோ இது மூலமாக மக்களுடைய வாழ்க்கை தரத்தை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் வந்து முயற்சி எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீம் இது. சரிங்களா? இதை வந்து இப்போ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்கீமும் பார்த்துங்க, இதெல்லாம் இங்கிலீஷ்லேயே பார்த்துங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி டெர்மினாலஜி, இதை நம்மளால் தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் இப்படியே பார்த்துங்க, இங்கிலீஷ்லேயே பார்த்துங்க. ஸோ அடுத்து இந்த ஸ்கீம் முக்கியம், இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் 1978. இதெல்லாம் வந்து நமக்கு வருஷம் தெரிஞ்சால் தாராளமாக போதும். ஸோ அதே மாதிரியே இது எல்லாத்தையுமே படித்து மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. இதுக்கான PDF நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அடிக்கடி எடுத்து பார்த்துக்கிட்டே இருங்க. சரிங்களா? இல்லைனா கண்டிப்பாக மறந்துடும். அடிக்கடி எடுத்து இதை வந்து ரிவிஷன் பார்த்துக்கிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்கள் மனசில் பதிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா விதி 48. இந்த விதி 48 முக்கியமாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வேளாண்மையில் விளைச்சல் அதிகப்படுத்துறதுக்காக கொஞ்சம் சயின்டிஃபிக் டெக்னாலஜியையும் உருவாக்கி விளைச்சல் அதிகப்படுத்துறதுக்கான முயற்சிகளை அரசு மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி இந்த விதி 48 மூலமாக இந்திய அரசியலமைப்பை உருவாக்குனவங்க அரசுக்கு வந்து ஒரு சஜஷன், ஒரு பரிந்துரை கொடுத்துருப்பாங்க.
இது எதனால் அப்படின்னா, நம்ம சுதந்திரம் வாங்கின காலகட்டம் அதுலேருந்து ஒரு 1950, 60, 70 வரைக்குமே சொல்லலாம். நம்ம நாட்டில் வந்து இந்த சாப்பாட்டு பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதாவது நாட்டு மக்கள் எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு அப்போ உற்பத்தி கிடையாது, வேளாண் உற்பத்தி அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பசுமை புரட்சி மூலமாக தான் நம்ம வந்து உணவு உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ணி உணவில் தன்னிறைவு அடைந்த ஒரு நாடாக நம்ம மாறணும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த பசுமை புரட்சிங்கிறது அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. இந்த பசுமை புரட்சி வந்ததுக்கப்புறம் தான் நாட்டு மக்கள் எல்லாருக்குமே வந்து சாப்பாடு கிடைச்சிது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போது இந்த விதி 48 செயல்படுத்துறதுக்கு அரசாங்கம் வந்து இந்த பசுமை புரட்சிங்கிற இந்த நடவடிக்கையை செஞ்சாங்க அப்படின்னு நாம வச்சுக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, DPSPங்கிறது என்ன, அரசாங்கம் இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு இந்திய அரசியலமைப்பை எழுதினவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அரசாங்கம் வந்து அதை ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதான் வந்து DPSPங்கிறது. அப்போ DPSPயோடைய விதி 48 வேளாண்மையில் விளைச்சல் அதிகப்படுத்துறதுக்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை வந்து செயல்படுத்துறதுக்காக தான் இந்த பசுமை புரட்சி, அதுக்கப்புறம் நில சீர்திருத்தங்கள் இதையுமே சொல்லலாம். இந்த ரெண்டுத்தையும் வந்து அரசாங்கம் செஞ்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க விதி 48A. இந்த விதி 48Aவில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, அதுக்கப்புறம் வனவிலங்கை பாதுகாக்கிறது, இதுவும் வந்து அரசுடைய கடமை தான். இதையும் வந்து ஒரு நல்ல அரசாங்கம் வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதான் நம்ம பிகினிங்லேயே பார்த்தோம். இப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்புங்கிறதுலேயே வந்து காடுகள் பாதுகாப்பும் வந்துடும். சரிங்களா? அப்போ காடுகள் உள்ளிட்ட சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதும் வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுமே பார்த்தீங்கன்னா அரசுடைய கடமை தான். ஒரு நல்ல அரசு அதை கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை செய்யறதுக்கு அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சட்டங்களை கொண்டு வந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம்னு 1972 ஒன்று கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி காடுகள் பாதுகாப்பு சட்டம்னு 1980 ஒன்று கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய காடுகள் கொள்கைன்னு 1988 ஒன்று கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஸோ அப்போ இது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 விஷயம் பண்ணியிருக்காங்க. வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் 1972, காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980, அதுக்கப்புறம் தேசிய காடுகள் கொள்கை 1988. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஷினாக கேட்டிருக்காங்க. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டமும் கேட்டிருக்காங்க, காடுகள் பாதுகாப்பு சட்டமும் ஆல்ரெடி கொஷினாக கேட்டிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா விதி 49. இது வந்து அந்த அளவுக்கு வந்து முக்கியம் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துப்போம். விதி 49ல் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டுக்குன்னு கொஞ்சம் பழமையான நினைவு சின்னங்கள், பழமையான இடங்கள், பழமையான பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது வந்து அரசுடைய கடமை. அதுக்கான முயற்சிகளை அரசு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசியலமைப்பை உருவாக்குனவங்க இந்த விதி 49ல் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த மாதிரியான பொருட்களை வந்து யாரும் கடத்திட்டு போகாமல் பார்த்துக்கிறதும் அரசுடைய கடமை. ஏற்றுமதினு இவங்க டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. பட் பழங்கால பொருட்களை கடத்திட்டு போகிறதுக்குனே ஒரு குரூப் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்டேருந்து அந்த பொருட்களை பாதுகாத்து வைக்க வேண்டியதும் அரசுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம்னா நம்ம தாஜ்மஹாலை சொல்லலாம். தாஜ்மஹாலுங்கிறது நம்ம நாட்டுடைய ஒரு நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயிலை சொல்லலாம். அதே மாதிரி ஏதாவது கோயிலில் இருக்கிற ஒரு பழமையான சிலையை சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அதை வந்து யாரும் கடத்திட்டு போகாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த விதி 49ல் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்காக அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் போட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய மற்றும் வரலாற்று நினைவு சின்னம் மற்றும் தொல்பொருள் தளங்கள் மற்றும் எச்சங்கள் சட்டம் 1951. சரிங்களா? ஸோ இது வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை. பட் லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. சடனாக பிடிச்சி கேட்டாலும் கேட்டு விட்ருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விதி 50. ஸோ இதுவும் வந்து அந்தளவுக்கு முக்கியம் கிடையாது. இதெல்லாம் அந்தளவுக்கு கேட்டதும் கிடையாது. சரிங்களா? பட் இருந்தாலும் பார்த்துப்போம். விதி 50ல் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிக்கணும். பிரித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது என்ன ஃபஸ்ட்டு, இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கலெக்டர் தான் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நீதிபதியாகவும் இருப்பார். ஒரு மாவட்டத்துடைய கலெக்டர் தான் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நீதிபதியாகவும் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் தனியாக வந்துடுறாங்க. ஆனால் இந்த நீதித்துறையும் பார்த்தீங்கன்னா கலெக்டருடைய சூப்பர்வைசிங் கீழே தான் இருக்கும். சரிங்களா? கலெக்டருடைய மேற்பார்வைக்கு கீழே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கலெக்டருக்கு வந்து அந்த பணிச்சுமைங்கிறது அதிகமாகுது. ரைட்டுங்களா? அதனால் அவருடைய நிர்வாக பணிகளை வந்து அவர் சரியாக பார்க்க முடியாத மாதிரி ஆயிடுது. அப்போ அதனால தான் இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிச்சிடலாம், ஸோ அதுக்கான நடவடிக்கையை அரசு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை எப்போ செஞ்சாங்கன்னா 1973ல் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு அப்படின்ட்டு இந்த குற்றவியல் சட்ட நடைமுறை தொகுப்பை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது மூலமாக வந்து இந்த நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறை வந்து பிரிக்கப்பட்டுச்சு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா DPSPயுடைய கடைசி விதி, விதி 51. இந்த விதியில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம நாடு வந்து சர்வதேச அமைதிக்கு பாடுபடணும், சர்வதேச அமைதிக்கு பாடுபடணும், அதுவும் வந்து இந்தியாவுடைய ஒரு கடமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1955 வந்து ஜவஹர்லால் நேரு வந்து பஞ்சசீல கொள்கை அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பஞ்சசீல கொள்கைனா ஒன்றும் இல்லை, ஒரு நாட்டுடைய உள்நாட்டு பிரச்சனையில் இன்னொரு நாடு தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரியே ஒரு நாட்டுடைய எல்லைகளை இன்னொரு நாடு வந்து அபகரிக்கக்கூடாது, அதாவது ஒரு நாட்டுடைய பகுதியை இன்னொரு நாடு வந்து அபகரிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. நமக்கு அந்த 5 விஷயம் என்னங்கிறதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா அதெல்லாம் வந்து வெளியுறவு கொள்கையில் தான் உங்களுக்கு வரும். நமக்கு சிலபஸில் வெளியுறவு கொள்கை கிடையாது. ஸோ அதனால் அந்த 5 விஷயம் என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஜஸ்ட்டு இதையும் இந்த வருஷத்தையும் மட்டும் பார்த்துங்க. பஞ்சசீல கொள்கைங்கிறது நேரு அவர்கள் 1955 கொண்டு வந்தது. ஸோ இது மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு நாட்டுடைய பிரச்சனையில் இன்னொரு நாடு தலையிடக்கூடாது, அதே மாதிரி ஒரு நாடை வந்து இன்னொரு நாடு பிடிக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஸோ இதை தான் வந்து அவங்க மெயினாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ இது மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, சர்வதேச அமைதிக்கு இந்தியா வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்து பாடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அணிசேரா கொள்கை. ஸோ இது வந்து 1961 கொண்டு வந்தாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் ரஷ்யா, அமெரிக்கா இவங்க 2 பேருக்கு இடையில வந்து பனிப்போர் இருக்கும். அப்போ உலகத்தில் இருக்கிற சில நாடுகள் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, சில நாடுகள் வந்து அமெரிக்கா பக்கம் இருந்தாங்க. ஆனால் இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த 2 பக்கமும் சேராமல் எப்படி சொல்கிறது, பொதுவாக இருந்தாங்க. ரஷ்யா பக்கமும் அவங்க ஆதரவாக இல்லை, அமெரிக்கா பக்கமும் ஆதரவாக இல்லை, பொதுவாக இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கொள்கையை வந்து இந்தியா ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அதான் அணிசேரா கொள்கை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து 1961 நடந்தது. ஸோ DPSPயை பொறுத்த வரைக்கும் விதிகள்னு பார்த்தோன்னா இவ்வளோ தான், சரிங்களா? இப்போ அடுத்து வந்து DPSP சம்மந்தமான இன்னும் சில முக்கியமான தகவல்களை பார்த்துட்டு அதோட அதை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு DPSPயில் இருக்கிற விதிகளை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 3ஆக பிரிச்சிருப்பாங்க. இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த மாதிரி பிரிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க இந்த ஒவ்வொரு விதியிலையும் சொல்லியிருக்கிற விஷயத்தை வச்சு இதை வந்து 3ஆக பிரிச்சிருப்பாங்க. அது என்ன 3 டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சில சில விதிகளை வந்து சமதர்ம கொள்கைகள், அதாவது சோசலிஸ்டிக் பிரின்சிபல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த விதிகளெல்லாம் வந்து காந்திய கொள்கைகள், காந்தியன் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதிகளை வந்து தாராள அல்லது அறிவு சார்ந்த கொள்கைகள், லிபரல் இன்டலெக்சுவல் பிரின்சிபல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இதில் இந்த காந்தியன் பிரின்சிபல்ஸ் இதை எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ இந்த விதி 40ல் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்துகளை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கரெக்டாக? இந்த கிராம பஞ்சாயத்தை உருவாக்கணுங்கிறது காந்தியுடைய கனவு. ஏன்னா காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கிராமங்கள் தான் நமது நாட்டுடைய முதுகெலும்பு, கிராமங்கள் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். அப்போ கிராம அளவில் வந்து கிராம தலைவர்களை உருவாக்கி அவங்க மூலமாக கிராமத்துக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கிராமங்கள் நல்லா இருக்கிற மாதிரி செய்யணும். அப்படி செஞ்சால் நாடு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காந்தியடிகள் தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ காந்தியடிகளுடைய கனவை வந்து இந்த ஆர்டிக்கல் சொல்கிறதுனால இதை வந்து காந்தியன் பிரின்சிபல்ஸ் கீழே வச்சுருப்பாங்க. அதாவது காந்திய கொள்கைகளுக்கு கீழே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த விதி 43ல் பார்த்தீங்கன்னா குடிசை தொழில்களை மேம்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? இப்போ அதை நம்ம பார்த்துருப்போம். 43ல் குடிசை தொழில்கள் மேம்பாடு பற்றி சொல்லியிருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா காந்தியுடைய கனவு தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காந்தியடிகளை பொறுத்த வரைக்கும் கிராமங்களுடைய முன்னேற்றத்தில் தான் வந்து அவர் ரொம்ப வந்து கவனம் செலுத்தினார். இப்போ கிராமங்களில் குடிசை தொழில்களை நாம் இம்ப்ரூவ் பண்ணி விட்டோம்னா அது மூலமாக கிராம மக்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் அதிகமாகும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து கொஞ்சம் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து காந்தியடிகள் வந்து இதை சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பற்றி இந்த விதி 43ல் சொல்லியிருக்கிறதுனால இதையும் வந்து காந்திய கொள்கைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா காந்தியுடைய கனவு. ஸோ அவங்க வந்து சொன்னது தான் அதெல்லாம். அதையே இந்த விதிகளும் சொல்கிறதுனால இதை எல்லாத்தையும் நம்ம காந்திய கொள்கைகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதே மாதிரி சமதர்ம கொள்கைகள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, இந்த ஏழை பணக்காரன் இந்த மாதிரியான வித்தியாசம்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சமதர்ம கொள்கைகள் அப்படிங்கிறது. இப்போ நம்ம விதி 39ல் என்ன பார்த்தோம்? சமநீதி மற்றும் இலவச சட்ட ஆலோசனை அப்படின்னு பார்த்தோமா? ஸோ அப்போ இதை வந்து நம்ம ஒரு சமதர்ம கொள்கை அப்படின்னு சொல்லலாமா? சமநீதின்னு வந்துருச்சு, அதாவது எல்லாருக்கும் சமமான நீதி கிடைக்கணும். அதே மாதிரி ஏழைகளுக்கு சட்ட உதவி இலவசமாக கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சமதர்ம கொள்கை. அதனால தான் 39A பார்த்தீங்கன்னா இதில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இதில் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரு சமதர்ம கொள்கையை வலியுறுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தாராள அறிவு சார்ந்த கொள்கைகள், லிபரல் அண்ட் இன்டலெக்சுவல் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போது இதில் பார்த்தீங்கன்னா 48Aவில் நாம் என்ன பார்த்தோம்? காடுகளை பாதுகாக்கணும், வனவிலங்குகளை பாதுகாக்கணும் அப்படின்லாம் பார்த்தோம். ரைட்டுங்களா? இதை நம்ம மேலோட்டமாக பார்த்தா நமக்கு வந்து அது கொஞ்சம் சிரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், காமெடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திச்சு பார்த்தோன்னா அதுக்குள்ளே இருக்கிற லாஜிக் என்னன்னு தெரியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி விதி 44 யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொது சிவில் சட்டம்னு ஒன்று ஃப்யூச்சரில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்பு, அதாவது 1950 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தப்போ பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்புலாம் இப்போ இல்லை.
ஸோ அதனால் ஃப்யூச்சர்லையாவது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து இதில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கொஷினாக கேட்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். சரிங்களா? இருந்தாலும் இப்போ ரீசன்ட் டைமில் கொஷினுடைய டஃப்னஸ் லெவலை அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கிறதுனால நம்ம இதையும் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஜஸ்ட்டு வந்து இந்த 3 டைப்பு கீழே என்னென்ன விதி இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. இதெல்லாம் மனப்பாடம்லாம் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பாக நிற்காது, மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அப்பப்போ சும்மா பார்த்துக்குங்க. எக்ஸாமில் வந்ததுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகிடும். ஸோ எலிமினேஷன் வச்சு கூட நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ அடுத்து பாருங்கள், இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கோட்டு. இது கிரான்வில் ஆஸ்டின் அப்படிங்கிறவர் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற அடிப்படை உரிமைகள், அதுக்கப்புறம் இந்த DPSP, இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து அரசியலமைப்பின் மனசாட்சி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசியலமைப்பின் மனசாட்சி என்று கிரான்வில் ஆஸ்டின் எதை குறிப்பிட்டார் அப்படின்னு கேட்பாங்க. அடிப்படை உரிமைகளையும் DPSPயும் சேர்த்து தான் அவர் சொல்கிறாரு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்புடைய 3வது பகுதியில் இருக்கிற அடிப்படை உரிமைகள், அதே மாதிரி 4வது பகுதியில் இருக்கிற அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா அரசியலமைப்பின் மனசாட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரியே அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த DPSPயை வந்து புதுமையான சிறப்பம்சம், இங்கிலீஷ்னா நாவல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து அம்பேத்கர் சொல்லியிருப்பாங்க. அரசியலமைப்பின் மனசாட்சின்னு அடிப்படை உரிமைகளையும் DPSPயும் சொன்னது கிரான்வில் ஆஸ்டின். அதே மாதிரியே DPSPயை புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னது அம்பேத்கர். இப்போ இது போக இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த விதிகள் இருக்கு இல்லையா, இந்த விதிகளில் இந்த 39A, அப்புறம் வந்து 43A, 48A, இந்த மூன்று விதிகளும் பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்போது அதில் இது கிடையாது. இந்த மூணு விதிகளும் அப்போ கிடையாது. இதை எப்போ ஆட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 1976 மூலமாக தான் இந்த மூன்று விதிகளையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்த்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரியே 39லேயும் ஒன்று சேர்த்துருப்பாங்க. 39ல் உட்பிரிவாக ஒரு விஷயத்தை சேர்த்துருப்பாங்க. ஸோ இது வந்து நமக்கு அந்த அளவுக்கு டீப்பாக போக தேவையில்லை, ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுங்க. இந்த 42வது இந்திய அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமாக ஆர்டிகல் 39லேயும் ஒரு விஷயத்தை சேர்த்துருப்பாங்க. கண்டிப்பாக குரூப் 4 லெவலில் இந்த அளவுக்கு உள்ளே போயெல்லாம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த 4 இதை கேட்கலாம், 4 விதியை கேட்கலாம். இந்த 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமாக DPSPயில் எந்தெந்த விதிகள்லாம் சேஞ்சஸ் வந்தது, எந்தெந்த விதிகளெல்லாம் புதுசாக கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ அப்படி கேட்டால் இந்த நாளையும் நாம் போட்டுருந்தோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 43Bன்னு ஒரு விதி இருக்கு இல்லையா, கூட்டுறவு சங்கங்களின் மேம்பாடு பற்றி சொல்லணும் இல்லையா. இந்த விதி பார்த்தீங்கன்னா 2011 தான் ஆட் பண்ணாங்க. 2011 97வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமாக தான் இதை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான், மேக்ஸிமம் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் இப்போ சிம்பிளாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது அடிப்படை உரிமைகளுக்கும் DPSPக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா அதை வச்சு தான் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு படிக்க முடியும். சரிங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, DPSPனா என்ன, அடிப்படை உரிமைகள்னால் என்னென்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சிக்கலாம், கான்செப்டை புரிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற அந்த ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக மனப்பாடம் தான் பண்ணியாகணும். முடிஞ்ச வரைக்கும் இதுக்காக ஷார்ட்கட் போட ட்ரை பண்ணுங்கள். ஷார்ட்கட் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை வச்சு நீங்கள் போடணும், அதான் மறக்காது. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ.